பாட்டி வீட்டில் எங்களுக்காக வந்து வாழைப்பழம் மரமே போட்டு வச்சிருக்கு. எப்போ வந்தாலும் வெட்டி தான் போவோம் நான். Hi friends.
Hi friends, நாங்கள் எங்கள் ஆயாவை பார்க்கறதுக்காக எங்கள் ஆயா வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா வாழை மரத்தில் வாழை கொலை பழுத்துட்டு இருந்தது. இப்போ தான் நாங்கள் வெட்டி எடுத்துன்னு போயின்னு இருக்கோம் வீட்டுக்கு. வந்தோம், எங்கள் ஆயாவை பார்த்த மாதிரியே இருந்தது.
கொய்யாக்காய் மரம் வந்து
எங்கள் ஆயா எங்கள் அம்மாவுக்கு அம்மா ஊர் வெள்ளிக்காரம்.
இதோ இந்த கற்பூர வாழை, இது எல்லாமே எங்கள் பையனுக்காக. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து என் சின்ன தாத்தா மாதிரியே இருப்பான். அதாவது அவங்க வீட்டுக்காரர் மாதிரியே இருப்பான். அதனால் ரொம்ப பாசம். பழத்தங்களை பாதுகாக்கிறதுக்காகவே எங்கள் பாட்டி வந்து எங்கள் ஊருக்கு எப்போ கூப்பிட்டாலும் வராது, ஒண்டியாகவே இருக்கும். அதை மாதிரியே ஊந்து கிடக்கும். எதுக்குன்னு பார்த்தா இதுக்காகவே, எங்கள் பசங்களுக்காகவே தான்.
பழம் நல்லா பழுத்து இருக்கு, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்குதுங்க வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம் தான்.
இது சாப்பாடு இல்லைனாலும் வாழைப்பழம் ஒரு மூட்டை மூட்டையாக இருந்தாலும் சாப்பிட்டு கம்முன்னு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நாலு பேருமே வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு எங்கள் அண்ணா வச்ச பேர், எங்களுக்கு வாழைப்பழ ஃபேமிலின்னு பேரே வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுல முன்னாடி வருவா என் சம்சாரம், வேலையில பின்னாடி வருவா ஃப்ரெண்ட்ஸ்.
100% உண்மை இது மட்டும்.
நாடி ஆயாக்கு எதுவும் வைக்க மாட்டீங்களா? அதே தான். வந்த வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பின்னு இருக்கோம். ஆயாவும் பார்த்துட்டோம், வாழைப்பழமும் எடுத்துக்கணும்.
மை அக்கா பொண்ணு.
இவர் தான் எங்க மாமா.
ஹாய்.
நாங்க சின்ன வயசுல இருந்தே எங்களை நல்லா பார்ப்பாங்க. நாங்கன்னா ரொம்ப பிடிக்கும் எங்க மாமாவுக்கு. எங்க ஊர்ல நாங்க இருக்கும்போது கூட அப்பப்போ வந்து பார்த்துன்னு வருவாங்க.
பெங்களூர் ஏர்போர்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல. என்னை பார்க்கணுன்னா எங்கள் அக்கா பொண்ணு பேரை சொன்னீங்கன்னா அங்கே ஆல் இன் ஆல் ஃபுட்டு வந்து free. Thank you so much.
அவ்வளோதான், வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. ஆயாவும் பார்த்துட்டேன், வீட்டுக்கு கிளம்பின்னு இருக்கேன்.
அடியில் அடியில் வச்சு இந்த பக்கம் வச்சு.
இப்படியே போயிடலாமா? இப்படி போ, இப்படி போ. இங்கேயும் சரியில்லை. இப்படி போ, இது இப்படி கிராஸ் ஆயிடு.
போயிட்டு வரேன் மாமா.
போயிட்டு வாமா.